பார்க்க போகிறது twelfth maths seventh chapter எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி நாற்பத்தி ஏழு பார்க்க போகிறோம். சம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். F of x equal x square minus two x minus three என்ற சார்பு டூ கமா இன்ஃபினிட்டியோ என்ற இடைவெளியில் திட்டமாக ஏறும் என நிறுவுக. நமக்கு பாருங்கள், ஒரு சார்பு கொடுத்துட்டாங்க. இதுக்கான இடைவெளி என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு கம்மா இன்ஃபினிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த இடைவெளியில் வந்து திட்டமாக ஏறும் அப்படின்றத மட்டும் நம்ம ப்ரூவ் பண்ணால் போதும். சரிங்களா? பாருங்க, இப்போ கொடுத்துருக்க கொஷின் எடுத்து எழுதியாச்சு. திட்டமாக ஏறும் அப்படின்னா நமக்கு என்ன வரணும்? எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு வந்து ஜீரோவை விட அதிகமாக இருக்கணும். சரிங்களா? ஜீரோவை விட எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு எப்படி இருக்கணும்? Greater than zero. அப்போது ஃபஸ்ட்டு எஃப்பை வந்து எஃப் ஆஃப் எக்ஸை ஒரு தடவை வகையீடு செய்யலாமா? அப்போது வகையீடு செய்யும்போது என்ன வரும்? எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்ன்னு வருமா? டிஒய் பை டிஎக்ஸ்னாலும் எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்னாலும் ஒன்று தான். சரிங்களா? அப்போது ஒரு தடவை எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது என்ன வரும்? அடுக்கு ஒரு தடவை முன்னே வருமா? அப்போ ரெண்டு எக்ஸு மேலே என்ன வரும்? ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு அப்படியே வந்துடும். எக்ஸை எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் மதிப்பு ஒன்று மைனஸ் மாறிலி உறுப்பு மூணா? இப்போ மாறிலி உறுப்பு என்ன ஆகும்? எக்ஸ் இல்லை, இப்போ ஜீரோ ஆயிரும். அப்போது டூ எக்ஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, ஜீரோ தேவை கிடையாது. இதில் எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு. சரிங்களா? இப்போ அவங்க கொடுத்துருக்க கண்டிஷன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு கம்மா இன்ஃபினிட்டின்னு கொடுத்துருக்காங்களா? இந்த இடைவேளையை வந்து நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போது ரெண்டு கம்மா இன்ஃபினிட்டியோ என்ற இடைவெளியில் இப்போ இந்த இடைவெளியில் பாருங்கள், ப்ரூவ் பண்ணலாமா? ஓ எஃப் டேஷ் ஆஃப் ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு, இங்கே ரெண்டு கம்மா இன்ஃபினிட்டியோ இருக்கா? அப்போது இந்த ரெண்டுக்கும் இன்ஃபினிட்டியோ, இங்கே ரெண்டுலேருந்து இன்ஃபினிட்டினா எண்ணற்றது எக்ஸட்ரா போயிட்டே இருக்குமா? அப்போ ரெண்டுக்கு மேலே நம்ம எடுக்கணும். அப்போ ரெண்டுக்கு மேலே என்ன பண்ணலாம்? நம்ம மூணு நாலு அஞ்சு எக்ஸட்ரா எடுத்துக்கலாம். நம்ம என்ன பண்ணலாம்? ஈஸியாக நம்ம ரெண்டுக்கு மேலே மூணு இருக்கா, மூணே எடுத்துக்கலாம். அப்போது எஃப் டேஷ் ஆஃப் இங்கே எக்ஸுக்கு பதில் மூணு எடுக்க போகிறோம். சரிங்களா? இந்த இந்த ஃபஸ்ட்டுக்கு நம்பர் எடுக்கக்கூடாது, ரெண்டாவதுக்கு நம்பர் எடுக்கக்கூடாது. இடைப்பட்டு நீங்கள் இங்கே எடுத்து பிரதியீடு செஞ்சுக்கலாம். சரிங்களா? இது நீங்கள் மூணு தான் இல்லை, நாலு அஞ்சு எது வேணாலும் கொடுத்துக்கலாம். ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் மூணு மைனஸ் ரெண்டு, ரெண்டு இன்ட்டு மூணு ஆறா மைனஸ் ரெண்டு. இப்போ ரெண்டு ம ஆறு மைனஸ் ரெண்டு கழிச்சா எவ்வளவு? நாலு. இந்த நாலுன்றது ஜீரோ விட பெருசு. இதுக்கு மீனிங் பாருங்கள், இந்த குறி எந்த பக்கம் இருக்கோ அது சிறிய மதிப்பு. வாய் திறந்துருக்கு பார்த்தீங்களா, அது பெரிய மதிப்பு. ஜீரோவை விட நாலு பெரிய மதிப்பு. அப்போது the four ரெண்டு கமா இன்ஃபினிட்டியில் பார்த்தீங்கன்னா எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு எப்படி இருக்குது? ஜீரோவை விட பெருசாக இருக்குது. அப்போது ரெண்டு கமா இன்ஃபினிட்டி வந்து எப்படி இருக்கும்? எஃப் ஆஃப் எக்ஸ் பார்த்தீங்கன்னா திட்டமாக ஏறும். சரிங்களா?